ஸோ ஹலோ மக்களே, இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதரோட நம்ம 1v1 போட போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் சொன்னோடனே ஸ்டார்ட் ஆச்சா எப்படி? அதுதான் நம்மளோட பவர், நம்ம வாய்ஸுக்கே ஒரு பவர் கைஸ். பார்த்தீங்கன்னா இனி தலையை தெருகி விட்டு அனுப்புகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணவங்க வந்து காமாட்சின்றவங்க தான். அவங்க பேர் காமாட்சின்னு போட்டிருந்துச்சு. அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடுவாங்க, நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு நிறைய கமெண்ட் வர மாட்டேங்குது. கமெண்ட் பண்ணிங்கன்னா கைஸ் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு லக்கு. ஏன்னா கமெண்ட் பண்ணுறவங்களோட பேரை நம்ம வந்து வீடியோவில் சொல்லுவோம், அது கன்ஃபார்மு, அது உறுதி. அப்படி சொல்லலைன்னா என்னை கமெண்டில் கேளுங்க கைஸ். ஏன்டா கமெண்டில் சொல்லுவேன் கில்லுவேன்ட்டு ஏன்டா சொல்லாமல் போனேன் அப்படின்லாம் கேளுங்க கைஸ். எனக்குலாம் ஒன்றுமே இல்லை, ஏன்னா நான் சொல்கிறேன் கைஸ். நான் பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல அந்த கமெண்ட் பண்ணவங்க பேரை காமாட்சின்றவங்க தான் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணது ஃபஸ்ட்டு அப்படின்னு. அதுவும் என்ன போட்டிருந்தாங்கன்னா ஒரு 5 ஆர்டின் போட்டிருந்தாங்க. 5ஓ 4ஓ 6ஓ எத்தனைன்னு தெரில. எங்கே இருக்கான் நம்ம அண்ணங்காரனுங்க? ஐயோ ஐயோ, டவர் பக்கு டவர் ஸ்ட்ரக்கு டவர் பக்கு டவர் பக்கு டவர் டக்கு. எங்கடா சம்ம சிவ சிவ சம்போ டகடம் டகடம் டங் டம் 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 டம். ஏய் ஃபஸ்ட்டு ரவுண்டு தெறிக்க விட்டான். எப்படி கைஸ் இதெல்லாம் ஓவரா? கம்பேக் கொடுக்கட்டுமா பார்க்குறீங்களா? கம்பேக்கா கம்பேக் கொடுக்கணுமா? கம்பேக் கொடுக்கணுமா? ஆமாம் கைஸ், இப்போது அப்டேட் விட்ருக்கானுங்க பார்த்தீங்களா? என் ஃப்ரெண்டெல்லாம் ஃப்ரீ ஃபயரே குட் பண்ணிட்டான் அப்டேட்டை பார்த்துட்டு வெறி ஆகிட்டா புள்ள. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஓல்டு பிளேயரு, நம்மளும் ஓல்டு பிளேயர் தான். ஆனால் நம்ம ஐடியை மாற்றி மாற்றி விளையாடுறதுனால நம்மளோட ஐடிலாம் மாறும். பட் ஆனால் நம்ம இந்த ஐடி வந்து 1 இயர் ஓல்டு. பட் ஆனால் நம்ம ஃப்ரெண்டு வந்து நான் 5 இயர்ஸ் ஓல்டு ஐடி. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ஃப்ரீ ஃபயர் பைத்தியம். அவர் வந்து ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடுவார். அவர் பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பல, ஏன்னா அப்புறம் அவர் கத்துவார்.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப வெறுத்துட்டாங்க கைஸ் ஃப்ரீ ஃபயரையே. ஏன்னா முன்னெல்லாம் வெறித்தனமாக இருக்கும் கைஸ். அந்த ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கனாலே ரொம்ப எல்லாருமே ரொம்ப விளையாடுவாங்க ஃப்ரீ ஃபயரு. ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே ஃப்ரீ ஃபயரு. ஐயோ பேசிக்கினே இருக்கும்போது அடிச்சிட்டாங்க கைஸ். ஐயோ கைஸ், இந்த நீரோ கேரக்டர் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது கைஸ். என்ன கைஸ் இது நீரோ இதான் கைஸ் எனக்கு இந்த அதனால தான் என் ஃப்ரெண்டு கூட குவிட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த கேரக்டர் ஸ்கில்லு கொண்டு வரானுங்க பாருங்க கைஸ். அது பார்த்தாலே எனக்கு இப்படி வெறி பத்தின்னு வருது கைஸ். இந்த கேரக்டர் ஸ்கில்லு எவன் கண்டு போச்சானோ அவன் கையில் வச்சனா போட்டு வெட்டி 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 போடுறான் போல, வெறி ஆகுது. அப்புறம் நான் போன வீடியோவில் கேட்ட மாதிரி எதுவும் சொல்ல மாட்டீங்க போல். விடிஜி பற்றி, விடிஜி அண்ணனை பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் போட்டு விடுங்க. நம்ம விடிஜியோட வேனு தான் வசந்த் தமிழ் கேமிங். ஆனால் அவரோட சேனல் பேர் வசந்த் தமிழ் கேமிங். ஆனால் யூடியூபுக்கே தெரியுது விடிஜின்னா வெறும் விடிஜின்னு தான் போடுறாங்க. ஆனால் வசந்த் தமிழ் கேமிங்ன்ற சேனல் வருது. அது எப்படி கைஸ்? அப்போ நம்மளும் ஏடிகன்னு போட்டால் நம்ம ANIME Tamil KIRTHIKESH வரக்கூடாதா? அது என்ன கைஸ் நியாயம்? அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, நீங்கள் லைக் பண்ணி, நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் ஒரு ஹெல்ப்பிங்காக இருக்கும். நம்மளும் அப்படியே வீடியோ போட்டு அப்படியே ஃபேமஸ் ஆகி அப்படியே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், கமெண்ட் பண்ணுறவங்க பேர்லாம் நம்ம இனிமேல் சொல்லலான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அது எத்தனை ஆயிரம் கோடி லட்சம் எத்தனை கமெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கன்ஃபார்மாக சொல்லிடுவேன் கைஸ். யார் இப்போ எப்படி ஏன் அப்படி அப்படி ஏன் அப்படி காண ஏன் அப்படி காண? வணக்கம் வணக்கம் வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க. எப்படி சொன்னனா இல்லையா, கம்பை கொடுப்பேன்னு சொன்னால் கம்பை கொடுப்பேன். அவர் தான் கீர்த்திகேஷ். அப்படி ஆடினா தரமா கீர்த்திகேஷா முயலா எப்படியா ஐயா சீனா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிங்ஸ் கொஞ்சம் மாறினாப்புல இருக்கும். நல்லதாக போச்சு கைஸ். இப்போ தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன் ரீசெண்டாக, ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கும் கைஸ். ஆனால் இன்னும் அந்த வீடியோ அப்லோட் ஆகி முடியல. நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், ஐயோ என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். ஐயோ வாய் போல இருக்கு கைஸ், என்னன்னு தெரில. பார்த்தீங்கன்னா ஐயோ எப்போ எப்பா எப்பா எம்மா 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 எப்பா ஐயோ டி டி என்னோட கேரக்டர் ஸ்கில் இந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா எப்பட்றா?
ஏ போங்க கைஸ், எனக்கு இந்த கேரக்டர் ஸ்கில்லே பிடிக்கல கைஸ், வெறி எது. சீரியஸ் சீரியஸ் பேச போகிறதில்ல கைஸ், சாரி. என்ன பண்ணுறேன்னு பாருங்க guys. Let's see what I'm doing. Oh no! சொன்னல சீரியஸான மூச்சு போட்டுருவோன்னே. அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், சீரியஸானா எவனா இருந்தாலும் தப்பிக்க முடியாதுடா, சீரியஸானா எவனா இருந்தாலும் தப்பிக்க முடியாதுடா சொல்லிக்கிட்டே இருப்பியாடா, ப்ரூஃப் பண்ணி காட்டுறான்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் கமெண்ட் பண்ணல, பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் கைஸ் ஒன்று மட்டும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், காமாட்சின்றவங்க தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கமெண்டரு. அதுவும் 5 ஆர்டின்னு சிம்பிளை போட்டுருக்காங்க. வேணும்னா நம்பிக்கையிலனா போய் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ 11 செகண்டு எல்லா அனிமி வீடியோஸையும் எல்லா அனிமி ஃபோட்டோஸையும் போட்டு ஒரு இட்டாச்சியோட அந்த வீடியோ போட்டு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி தமிழ் அனிமி எடிட் ஷார்ட்ஸை வந்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்ண போகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டு விட்ருப்பேன் மொட்டையாக. அப்புறம் நம்மளோட அடுத்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம தமிழ் ஐயோ ஐ சீரியஸாக ஆடுவோம் தடடுவோம் தடடணும் தாடடனா தடனா தானனா தனனா ஆ தனானா தானனா நனா நானா நானா no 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 நொனி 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 என்ன பண்ணுமே நொன்னி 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 நோனி நீ நோனி நீ நீ நோனி நீ நீ நன்னா நனா நன்னா நனா ஆ டண்டா டடான் டன் டண்டா டன் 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 டன்.
இது தளபதி பேர் கேட்டா விசிலடி, அந்த மாதிரி தீ இது ANIME Tamil KIRTHIKESH பேர் கேட்டா விசில் போடு. அப்படியே சம்பவமாக செஞ்சோமா. அவனும் உக்காந்துட்டு இருந்தான். நான் சுற்றி சுற்றி க்ளோவால் போட்டு அவனையும் கன்ஃபியூஸ் பண்ணி அவனையும் உக்கார வச்சு இப்படி பொட்டுக்கிட்டு ஒரே சாட்டு, எப்படி எப்படியே பொட்டுன்னு ஒரு சாட்டு. நம்ம யூடியூப்பில் ஒரு டிப்ஸ் பார்த்தாங்க எப்படின்னா, எப்படி அப்படியே எகிரி எகிரி கன் சுவிட்சு அப்படியே பொட்டுன்னு, இல்லைன்னா கையில் கன் வச்சுட்டு அப்படியே எகிறுனதுக்கு அப்புறம் ஷூட் பண்ணோம். எகிறும் போதே இல்லை, எகிரி பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷூட் பண்ணால் ஹெட்டில் விழுமா. இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாமா? வாங்க. இப்போ நான் சொல்லுவேன்ல, ஃபஸ்ட்டு அந்த பழைய ரூம் மேட்ச் வீடியோ இன்னும் அப்லோட் ஆகலை. அந்த ரூம் மேட்ச் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பாருங்கள். இந்த மாதிரி லெஃப்டில் போனால் அப்படி விழும், அப்படி போனால் 3 ரவுண்டு தலையை தெறிக்க விட்டு அடித்தோம். கடைசியில் 4வது ரவுண்டு போஸ்டாரு. ஆனாலும் நம்ம பிரதர் வந்து நல்லா ப்ரோ பிளேயர் தான் கைஸ். இனிமேல் நான் பேசுவேனான்னு டவுட்டு தான். ஸோ எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் இப்போ கொஞ்சம் சீரியஸாக ஆடினா மட்டும்தான் என்னால் வின் பண்ண முடியும். ஏன்னா என் பிரதர் வந்து நல்லா பிளேயரு, என்னை தூக்கி சாட்டு போய்கினே இருப்பார். அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் பேசுறதுக்கு இனிமேல் டைம் இருக்குமா டவுட்டு தான். ஏன்னா நான் இப்போ எப்படியும் வீடியோ ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ நான் என்னமோ சொல்கிறேன்னு வரேன், ஆனால் என்ன சொல்கிறேன்னு நான் எனக்கே தெரில. ஐயோ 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 serious. Serious. Just watch what I am doing.
கைஸ், இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த மேட்ச் நான் தோத்துட்டேன்னு வைங்களேன், நீங்கள் எனக்காக கமெண்ட் பண்ணுங்கள் கம் பேக் ப்ரோ, இல்லைனா கம் பேக், அவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தையை கம் பேக், அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க, சத்தியமாக இன்னொரு வீடியோ போடுவேன். அதில் நான் என் பிரதரை அடித்து தலை தெறிக்க விட்டு கையில் கொடுத்த வீடியோவாக இருக்கும். ஸோ மறக்காமல் கம் பேக் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். நான் இப்போ இந்த வீடியோலேயே நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன், come back, come back, come back, just come back ப்ரோன்னு comment பண்ணுங்க காய்ஸ். ஆ ம் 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 தெறிக்க விட்டது யாரு? கீர்த்திகேசு சொல்லி பாரு. எப்படி அப்படி கீர்த்திகேசா மாசா கெத்தா சீனா. கீர்த்திகேசா. இன்னும் கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்காங்க கைஸ். என் ரியல் வாய்ஸை யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா என் ரியல் வாய்ஸ் வந்து தொண்டை கட்டி இருக்கிறதுனால இது என் வாய்ஸ் தான். ஆனால் வந்து எனக்கு தொண்டை கட்டி இருக்கிறதுனால அந்த மாதிரி கேட்குது. பட் ஆனால் தொண்டை கட்டினதெல்லாம் எல்லாமே சரியானதுக்கப்புறம் அவங்கள நான் வீடியோ போடும்போது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என் ரியல் வாய்ஸ் எப்படி இருக்கணும். கைஸ் பாருங்க கைஸ், ஃபோனில் வேறு 7%, அதுவும் நைட்டு 9:47 அந்த டைமில் உக்காஞ்சி உங்களுக்காகனே நான் ஸ்பெஷலாக வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். M60 பாருடா, தரணும் போடுடா, ஐயோ அம்மம்மா அம்மம்மா, ஐயோ அம்மம்மா, ஐயோ அம்மம்மா, ஐயோ அம்மம்மா அம்மம்மா, ஐயோ அம்மம்மா, ஐயோ ஐயோ அம்மம்மா அம்மம்மா, ஐயோ ஐயோ அம்மம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
Come back, come back Keerthi Keerthi Kirthikesh Kirthikesh come back அடிடா. எம்பரரு காட்டுடா. எம்பரரு யாரு? சும்மா பேரை கேட்டு பாரு, திருதமாறு சும்மா நெஞ்ச தட்டி பாரு. ஏய் கீர்த்தி கேஸு பேரு இப்போ அடித்தா சத்தியமாக கோலன்னு சொல்லுவேன் கைஸ். ஏன்னா இது வந்து ஒரு கோலத்தனத்துக்கே பேர் போன கலை, இந்த மாதிரி டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது. ஐயோ ஐயோ அம்மம்மா, ஐயோ ஐயோ அம்மம்மா, ஐயோ ஐயோ அம்மம்மா. பார்த்தீங்களா, செகண்டுக்கு 5 5 ஹெச்பியாக போகுது. இதனால தான் என் ஃப்ரெண்டு குவிட் பண்ணான்னு நினைக்கிறேன் கைஸ். ஆஹா அம்மம்மா அம்மம்மா ஐயோ, அம்மம்மா அம்மம்மா ஐயோ. என்னடா ஒன்றும் பேச மாட்டேன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மூச்சு வாங்குது. என்ன கைஸ் எப்படி இருந்துச்சு இந்த மாட்டம்? சும்மா வெறித்தனமாக இருக்கா? இப்போவே கம்பேக் கொடுக்குறேன். இதெல்லாமே எப்படின்னா உங்களோட பூஸ்ட், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு வியூஸ் ஒவ்வொரு லைக்ஸ் எல்லாமே என்ன அப்படியே ஒரு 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 இது மாதிரி கொடுக்குது எனக்கு. எனக்கு அப்படியே ஒரே ஒரு ஏற்றுது, அப்படியே ஒன்று ஏ அட்ரா அடிச்சு சாவற அவன் மண்டை என்னன்னா அவன் என்னடா இதுவான்றது, அவன் என்னடா அவனுக்கு சம்மம். ஐயோ கைஸ், நான் அப்போ சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன். ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இப்போ எனக்கு ஒரு மாதிரி மனம் உடச்சல் ஆகுது கைஸ், என்னடா தோற்று போகிறோமே. நீங்கள் உங்களுக்காக ஒரே ஒரு ஆள் கமெண்ட் பண்ணாலும் சரி, அவங்க பேரை சொல்லுவேன், கம்பேக் வீடியோவும் போடுவேன். கம்பேக் வீடியோவில் நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேரோட பேரையும் சொல்லுவேன். 1000 பேர், லட்சம் பேர், கோடி பேர் கமெண்ட் பண்ணாலும் அத்தனை பேரோட பேரையும் சொல்லி ஒரு வீடியோ போட்டு என் பிரதரை அடித்து நாக் அவுட் பண்ணி ஒரு வீடியோ போடணுன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டே வார்த்தை, come back bro, come back bro, come back bro, come back, come back, come back, come back, come back, come back, come back.
Come back bro, come back you me bro, just come back கொடுங்க ப்ரோ. நீங்கள் தான் ப்ரோ உங்கள் மாஸ்டர் அப்படி இப்படின்லாம் கமெண்ட் பண்ண தேவையில்ல. கம்பேக் கொடுங்க ப்ரோ அப்படின்னுங்க. ஒரே வார்த்தை, கம்பேக் கொடுங்க ப்ரோ, இல்லை கம்பேக் ப்ரோ, அவ்வளோதான். சீனே இல்லைங்க, எவ்வளோ இருந்தாலும் சீனே ஆகிடாது. ஐயால அதான் ஒன்று யூடியூப்பில் பார்த்தேன், இப்படின்னா எப்படி விந்துருமா? ஏன்னா எனக்கு சத்தியமாக பார்த்தோன்னே இவரு தண்டா யாராவ இப்படாடா அப்படின்னு தோணுச்சு. டென்ஷன் ஆகிட்டேங்க கைஸ். இப்போ ஒர்க் ஆகலன்னும் ஐயால இந்த மேட்ச்சு கீர்த்திகேசா இல்லை காட் ஆஃப் எல்லோவா, கீர்த்திகேசா இல்லை அவரோட அண்ணனா அப்படின்ற மாதிரி தான் மேட்ச்சு.
அதுதான் மாஸ்டர். என்ன இப்போ அவங்களுக்கு
ANIME Tamil கீர்த்திகேசா இல்லை அவரோட அண்ணன் காட் ஆஃப் எல்லோ சுஷீலவா ஷீஷு வா, ANIME Tamil KIRTHIKESH தி எம்பரரா இல்லை அவரோட அண்ணன் காட் ஆஃப் எல்லோ தி ஷீசு சுஷீலா அப்படின்றது தான் என் மேட்ச்சே. பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு அடிய போடு தகிடு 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 தகிட வெட்டி சாக்கிறோம் காய்ஸ். அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரே ஒரு ரவுண்டு எப்படியாவது. I think நீங்கள் அந்த கம்பேக் போட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எப்படியாவது ஐயோ குஷியில் ஆடக்கூடாது, ஏன்னா அவன் வந்து ஒரு ப்ரோ பிளேயரு, நம்ம ஒரு பாட்டு பிளேயரு. இந்த இடத்துல மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் மென்ஷன் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஐயோ காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ், உங்களை நம்பி தான் வீடியோ போடுறேன். செம்மையாக பயமாக இருக்கு கைஸ். ஐயோ கடைசி ரவுண்டு காய்ஸ், தோத்துட்டேன்னா கம்பேக்னு போடுங்க கமெண்ட்டில். வின் பண்ணிட்டேன்னா super bro, come back to the Indian pro player of Tamil Nadu the KIRTHIKESH அப்படின்னு போட்டு சும்மா தெறிக்க விடுங்க. கமெண்ட்டே அப்படி பறக்கணும், அப்படியே கமெண்ட். ஐ இது யாரா அது புதுசாக வந்து யூடியூபர் தெறிக்க விட்றான் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி வரணும். அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும். இதான் கைஸ், எனக்கு இந்த நீரோ பிடிக்கவே மாட்டுது கைஸ். பார்த்தீங்களா எப்படி கேவலமாக cheater cheater of Tamil Nadu cheater guys. Just comeback போடுங்க, கம்பேக் கம்பேக் போட்டிங்கன்னா உங்களுக்காக நான் போடுவேன். சாரி கைஸ், என்னால் ஜெயிக்க முடியல, எனக்கு டென்ஷன் ஆகுது கைஸ், மன்னிச்சிடுங்க கைஸ். கம்பேக்னு போடுங்க. அது வரைக்கும் உங்களிடம் விடை பெறுகிறேன். நான் உங்கள் கீர்த்திகேஷ். பாய்.